இன்னைக்கு செம்ம காமெடியான ஒரு விஷயம் நடந்துச்சு. அருணும் ராணவும் பேசிகிட்டு இருக்காங்க மிட் நைட் அன்சீனில். அப்போ வந்துட்டு அருணை வந்துட்டு ராணவ் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பேர் முரண்பாடு அருண், இவருக்கு புது பேர் வச்சுருக்கோம் முரண்பாடு அருண் அப்படின்னு சொல்லி. அருண் பயங்கர சிரிப்பு. உடனே நாளைக்கு வந்து முரண்பாடு சொன்னால் நான் ஏற்றுக்க வேண்டாம், காலையில் முழிச்சதுலேருந்து திடீர்னு என்னன்னே தெரியாமல் ஒரே முரண்பாடாக அருண் அருண் அருண்னு சொன்னால் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் 5 சப்பாத்தி வைக்கலாண்டா, ஒரு பிளேட்டில் 5 கோடி சப்பாத்தி வச்சா எப்படிடா சாப்பிட்றது அப்படின்ட்டு அருண் சிரிக்கிறாரு. பயங்கர காமெடியாக இருக்குது. உடனே கடைசி வந்தவங்க உன் பேர் சொல்லலைல, முத்து மஞ்சரி பேர் தானே சொன்னாங்கன்ட்டு ராணவ் சொல்கிறாங்க. அதுக்கு அருண் சொல்கிறாரு, டேய் அது வேற இருங்க ஒரு 2 நிமிஷம் உங்கள் கூட தான் முரண்பாடு, அது 2 நிமிஷம் இதை மட்டும் முத்து மஞ்சரியை முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட முரண்பாடை சொல்கிறேன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சேன் அப்படின்னாரு. அருணை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாருமே அதை பார்த்தா சிரிப்பாங்க. அவ்வளோ காமெடி. யாரெல்லாம் அதை பார்த்தீங்க லைவ்லன்னு அதை மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு மேலே வேற சொல்கிறாரு, பிக் பாஸை சொல்லி அனுப்பிச்சு அனுப்பிச்ச மாதிரி இருக்குது. அருணுக்காகவே ஒரு டாஸ்க் டிசைன் பண்ணியிருக்கோம், அந்த டாஸ்க் பேர் முரண்பாடு டாஸ்க். யாருக்காவது முரண்பாடு இருக்கான்னு பார்த்து அருணை பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார். நீங்களும் அதை என்ஜாய் பண்ணீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.